لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على حبيبه محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر. صدق الله العلي العظيم. اللهم صل على سيدنا مولانا محمد وطب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. புகழும் புகழ்ச்சியும் சர்வ படைப்பினங்களையும் படைத்து அதை பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலாவுக்கு என்றென்றும் நிலவட்டுமாக. சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் சையதுல் முர்சலீன் காத்தமுன் நபியீன் முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஜ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் குடும்பத்தினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், நாதாக்கள், நல்லோர்கள், ஷேக்மார்கள், அவுலியாக்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் இறைவனின் அருள் என்றென்றும் நீங்கா நிலவட்டுமாக. அன்பானவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனிதமிக்க இந்த ஜும்ஆவுடைய நாளில் அல்லாஹ் தஆலா வழங்கக்கூடிய எல்லா விதமான அருள்களையும் பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. புனித இல்லமாம் கஅபா ஷரீஃபை தவாஃப் செய்யக்கூடிய, ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தையும், திருநபியின் ரவுலாவை தரிசித்து ஆனந்த பரவசம் அடையக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹு தஆலா நம்மவர்கள், நம் குடும்பத்தினர்கள், நம் சந்ததியினர்கள் அனைவருக்கும் திரும்ப திரும்ப தந்தருள் புரிவானாக. அன்பானவர்களே, நாம் இருக்கும் இந்த மாதம் துல்ஹஜ் மாதம். இறைவன் சிறப்புக்குரிய சங்கைக்குரிய 4 மாதங்களில் ஒரு மாதமாக துல்ஹஜ் மாதத்தை ஆக்கியிருக்கின்றான்.
12 மாதங்களில் 4 மாதங்கள் இறைவனிடத்தில் சங்கைக்குரிய மாதம் ரஜப், துல்கஅதா, துல்ஹஜ், முஹர்ரம். இந்த மாதங்களில் போர் புரிவது தடை செய்யப்பட்டிருக்கிறது. அநியாயம் செய்வது பெரும் குற்றமாகும். இந்த மாதத்தை கண்ணியப்படுத்த வேண்டும் என்றும் அல்லாஹு தஆலா நமக்கு கட்டளையிட்டிருக்கின்றான். அன்பானவர்களே, துல்ஹஜ் மாதம் அல்லாஹ்விடத்தில் கண்ணியமான மாதங்களில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாதமாகும். மற்ற 4 மாதங்களில் ரஜப், துல்கஅதா, துல்ஹஜ், முஹர்ரம் இந்த 4 மாதங்களிலேயே துல்ஹஜ் மாதம் என்பது அல்லாஹ்விடத்தில் மிகவும் உயர்ந்த அந்தஸ்தை பெற்ற மாதமாக இருக்கின்றது. அதிலும் இந்த துல்ஹஜ் மாதத்தில் முதல் 10 நாட்கள் இருக்கிறது, அது இறைவனிடத்தில் ஆக முக்கியத்துவம் வாய்ந்த நாட்களாக அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றான். அன்பானவர்களே, குர்ஆனுடைய ஆயத்தில் அல்லாஹ் குறிப்பிடும் பொழுது வல் ஃபஜ்ர், விடியற் காலையின் மீது, அதிகாலையின் மீது சத்தியமாக என்று அல்லாஹு தஆலா சத்தியமிட்டு சொல்கின்றான். வலயாலின் அஷ்ர், அந்த 10 இரவுகளின் மீது சத்தியமாக என்று அல்லாஹு தஆலா சத்தியமிட்டு சொல்கின்றான். அந்த 10 இரவுகள் என்றால் அது துல்ஹஜ் மாதத்தினுடைய 10 இரவுகள். வஷ்ஷஃப்இ வல் வத்ர், ஒற்றைப்படையின் மீது சத்தியமாக, இரட்டைப்படையின் மீது சத்தியமாக என்று அல்லாஹு தஆலா சத்தியமிட்டு குறிப்பிடுவது இந்த 10 நாட்களில் ஒற்றைப்படையான நாட்கள், இரட்டைப்படையான நாட்கள், பிறை 1, 3, 5, 7, 9 இவையெல்லாம் ஒற்றைப்படையான நாட்கள். 2, 4, 6, 8, 10 இவையெல்லாம் இரட்டைப்படையான நாட்கள். இந்த நாட்கள் இறைவனிடத்தில் கண்ணியமான நாட்களாகும். அல்லாஹு தஆலா இந்த இரவும் சிறப்புமிக்க இரவு, பகலும் சிறப்புமிக்க பகல், நாட்களில் ஒற்றைப்படையான நாட்களும் சிறப்புமிக்க நாள், இரட்டைப்படையான நாட்களும் இறைவனிடத்தில் சிறப்புமிக்க நாள். அல்லாஹு தஆலா ஒரு வஸ்துவின் மீது சத்தியமிட்டு குறிப்பிடுகின்றான் என்றால் அது இறைவனிடத்தில் கண்ணியத்தையும் அந்தஸ்தையும் பெற்றிருப்பதினால் தான் இறைவன் அந்த நாட்களை, அந்த இரவுகளை, அந்த பகலை அல்லாஹு தஆலா சத்தியமிட்டு குறிப்பிடுகின்றான். அதன் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் நாம் இருக்கக்கூடிய இந்த துல்ஹஜ் மாதம் முதல் 10 நாட்கள், இன்று பிறை 2. முதல் 10 நாட்கள் என்பது இறைவனிடத்தில் ஆக முக்கியத்துவம் வாய்ந்த நாள். அன்பானவர்களே, இந்த நாட்களில் தான் அல்லாஹு தஆலா குர்ஆனில் ஒரு ஆயத்தை இறக்கி வைத்தான். அரப்பாவுடைய நாளில் அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்று உங்களின் மார்க்கம் உங்களுக்கு நான் நிறைவு செய்து விட்டேன், உங்களுடைய மார்க்கத்தை இன்றைய நாளில் நான் நிறைவு செய்து விட்டேன் என்று அல்லாஹு தஆலா அந்த ஆயத்தை இறக்கினான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதா, கடைசி அந்த ஹஜ் பயணம், அந்த பயணத்தின் போது அரப்பா மைதானத்தில் நின்று இந்த ஆயத்தை அல்லாஹு தஆலா வஹியாக இறக்கி மக்களிடத்தில் நபி அவர்கள் குறிப்பிட்டார்கள். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைய நாளில் உங்களுடைய இந்த மார்க்கம் பரிபூர்ணப்படுத்தப்பட்டு விட்டது என்று நபி அவர்கள் சொன்னார்கள். வஅத்மம்து அலைக்கும் நிஅமத்தி, நான் உங்களுக்கு என்னுடைய அருள் கொடைகளை முழுமைப்படுத்தி விட்டேன் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவன் குறிப்பிட்ட அந்த ஆயத்தை ஓதி காமிக்கின்றார்கள். வரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா, இஸ்லாம் மார்க்கத்தை உங்களுக்கு, அந்த இஸ்லாம் மார்க்கம் தீனை நான் பொருந்திக் கொண்டேன், உங்களுக்கான மார்க்கமாக நான் பொருந்திக் கொண்டேன் என்று அல்லாஹு தஆலா ஆயத்தை இறக்கி வைத்த அந்த நாள் அரப்பாவுடைய நாள், மார்க்கம் பரிபூர்ணப்படுத்தப்பட்ட நாள். இந்த 10 நாட்களில் இருக்கக்கூடிய பிறை 9வது நாளான கண்ணியமான அந்த அரப்பாவுடைய நாளில் அல்லாஹு தஆலா மார்க்கத்தை சம்பூர்ணப்படுத்தினான், பரிபூர்ணப்படுத்தினான். நமக்கு முழுமையான இறைவன் பொருந்திய மார்க்கமாக நம்மிடத்தில் அல்லாஹு தஆலா சமர்ப்பித்தான். அன்பானவர்களே, இவ்வளவு இந்த மாதத்தில் முதல் 10 நாட்களுக்கு இவ்வளவு கண்ணியம் ஏன் என்று பார்த்தோம் என்றால், ஹாஃபில் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஃபத்ஹுல் பாரி என்ற அந்த கிதாபில் எழுதும் பொழுது சொன்னார்கள், வல்லதி யல்ஹரு இன்னன் சபபு இம்தியாசி அஷ்ரதில் அஷ்ரா தில்ஹஜ்ஜா, அதாவது துல்ஹஜ் மாதத்தினுடைய அந்த 10 நாட்களுக்கு அல்லாஹ் ஏன் இந்த அளவுக்கு கண்ணியம் கொடுக்கின்றான் என்றால், இந்த நாள் இருக்கிறதே லிமக்கானி இஜ்திமாஇ உம்மஹாத்தில் இபாதாத், இந்த 10 நாட்களில் மார்க்கத்தினுடைய எல்லா விதமான இபாதத்துக்களும் ஒன்று சேருகின்றது.
மார்க்கத்தினுடைய முக்கியத்துவம் வாய்ந்த எல்லா இபாதத்துக்களும் ஒன்று சேர்கின்றது. அதனால் இந்த மாதத்தில் முதல் 10 நாட்கள் இறைவனிடத்தில் ஆக சிறந்த நாட்களாக கணிக்கப்படுகின்றது. அன்பானவர்களே, அந்த 10 இபாதத்து எது? அந்த முதல் 10 நாட்களில் கண்ணியம் வாய்ந்த எல்லா இபாதத்துக்களும் ஒன்று சேரக்கூடிய அந்த நாளில் அன்பானவர்களே, இந்த நாளில் தான் ஈதுல் அல்ஹாவினுடைய பெருநாள் தொழுகை இருக்கின்றது. அதே போன்று இந்த 10 நாட்களில் தான் நாம் குர்பானி கொடுக்கின்றோம். இந்த 10 நாட்களில் 9வது நாள் அரப்பாவுடைய நோன்பை நாம் நோக்கின்றோம். அதே போன்று சதக்காக்கள் செய்கின்றோம். மார்க்கத்தின் முக்கிய கடமையான ஹஜ்ஜுடைய கடமையை நாம் நிறைவேற்றுகின்றோம். இது வேறு மற்ற எந்த நாட்களிலும் ஒன்று சேராது. இது போன்ற அமல்கள் வேறு எந்த 10 நாட்களிலும் ஒன்று சேர்வதில்லை. அதனால் தான் அல்லாஹ்விடத்தில் ஆக உயர்ந்த கண்ணியத்தை பெற்ற இந்த 10 நாட்கள். அன்பானவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மாமின் ஐயாமின் அஅஸமு இன்தல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் அமல்களில் நாட்களிலேயே அல்லாஹ்விடத்தில் சிறந்த அந்தஸ்தை பெற்ற நாள் எது தெரியுமா? வலா அஹப்பு இலைஹி மினல் அமலி ஃபீஹின்ன மின் ஐயாமின் ஹாதிஹில் ஐயாம். இந்த 10 நாட்களில் செய்யக்கூடிய அமல்கள் தான் இறைவனுக்கு அதிக விருப்பமான அமல் மற்ற நாட்களை விட. இந்த 10 நாட்களில் நாம் என்ன என்ன அமல்கள் எல்லாம் செய்கின்றோமோ இந்த அமல் மற்ற எந்த நாட்களில் செய்யக்கூடிய அமலை விட இறைவனுக்கு பிடித்தமானது என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அன்பானவர்களே, அந்த அளவுக்கு மிக சிறப்பு மிக்க நாள். அதனால நபி அவர்கள் சொன்னார்கள், ஃபஅக்ஸிரு ஃபீஹின்ன, நீங்கள் இந்த நாட்களில் 10 நாட்களில் மினத் தஹ்லீலி, அதிகமாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த தஹ்லீலை நீங்கள் அதிகமாக சொல்லுங்கள். வத்தக்பீரி, நீங்கள் தக்பீர் என்று சொல்லக்கூடிய அல்லாஹு அக்பர் என்ற இறைவன் உயர்ந்தவன் என்ற அந்த வார்த்தையை அதிகமாக சொல்லுங்கள். வல் தஹ்மீதி, இறைவனுடைய புகழ் அல்ஹம்துலில்லாஹ் என்ற அந்த வார்த்தையை அதிகமாக சொல்லுங்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இந்த 10 நாட்கள்ல லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை அதிகமாக சொல்ல வேண்டும். அல்லாஹ் அக்பர் என்ற அந்த உயர்ந்த வார்த்தையை அதிகமாக சொல்ல வேண்டும். இறைவனை புகழ வேண்டும் அதிகமாக. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் உனக்கே, நீ கொடுத்த இந்த அருள்கொடைகளுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், எல்லா புகழும் உனக்கே என்று நாம் இந்த 10 நாட்களில் இறைவனை நாம் அதிகமாக புகழ வேண்டும். அன்பானவர்களே, இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பானவர்களே, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் இவ்வாறாக வருகின்றது. அன்பானவர்களே, அஃதலு மினல் அஅமாலி, அமல்களிலேயே சிறந்த அமல், கண்ணியமிக்க அமல் ஹாதிஹி, இந்த நாட்களில் 10 நாட்களில் செய்யக்கூடிய அமல்கள் தான். அப்ப சஹாபாக்கள் நபி அவங்கள்ட்ட கேட்டாங்க, அமல்கள்ல இந்த 10 நாட்கள்ல செய்யக்கூடிய அமல் தான் இறைவனிடத்தில் சிறந்த அமல் என்றால், ஜிஹாது மார்க்க போரில் கலந்து கொள்வதை விடவா இந்த 10 நாட்களில் செய்யக்கூடிய அமல் சிறந்தது என்று கேட்கும் பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், ஆம், மார்க்க போர்ல கலந்து கொள்வதை விட இந்த 10 நாட்களில் செய்யக்கூடிய அமல் சிறந்தது என்று சொல்லிவிட்டு நபி அவர்கள் சொன்னார்கள், ஒருவர் மார்க்க போரில் தன்னுடைய உயிர், தன்னுடைய செல்வம் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு செல்கின்றார். சென்றவர் திரும்பி வரவில்லை, அங்கேயே ஷஹீதாகிவிட்டார். தன்னுடைய செல்வத்தையும் அல்லாஹ்வினுடைய பாதையில் கொடுத்து விட்டார், தன்னுடைய உயிரையும் அல்லாஹ்வினுடைய பாதையில் தியாகம் செய்து விட்டார். அப்படிப்பட்ட அந்த அமல் இந்த 10 நாட்களில் செய்யக்கூடிய அமலை விட உயர்ந்தது என்று சொன்னார். அன்பானவர்களே, அப்ப மார்க்க போர்ல கலந்து கொள்வது அதைவிட சிறந்த நன்மையை தருகிறது என்றால், இந்த 10 நாட்களில் நாம் நேரத்தையும் காலத்தையும் நிமிடத்தையும் வீணடிக்காமல் நல்லமல்களை அதிகமாக செய்ய வேண்டும். இரவு நேரங்களில் விழித்து தொழுக வேண்டும், பகல் நேரங்களில் நோன்பு நோக்க வேண்டும். அன்பானவர்களே, நம்முடைய முன்னோர்கள், கண்ணியமான இமாம்கள், சஹாபாக்கள் எல்லாம் இந்த 10 நாட்களை கண்ணியப்படுத்துவார்கள். அன்பானவர்களே, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கான யுகாலு ஃபி ஐயாமில் அஷ்ரி, இந்த 10 நாட்கள் எப்படிப்பட்ட நாட்கள் தெரியுமா என்று அவர்கள் சொல்லும் பொழுது, பிகுல்லி யௌமின் அல்ஃப யௌமா, ஒவ்வொரு நாளும் 1000 நாளுக்கு சமமானது. இந்த 10 நாட்கள்ல ஒவ்வொரு நாளும் 1000 நாளுக்கு சமமானது என்று சொல்லிவிட்டு, வயௌம அரஃபா பிஅஷ்ரி ஆலாஃபின், யௌம அரஃபா என்று சொல்லக்கூடிய இந்த 9வது பிறை என்று நாம் நோன்பு நோற்போமே, அந்த நாள் 10,000 நாட்களுக்கு சமமானது, அதைவிட சிறந்தது என்று குறிப்பிடுகின்றார்கள். அன்பானவர்களே, அந்த அளவுக்கு இந்த 10 நாட்களில் நாம் செய்யக்கூடிய அமல்களும் இறைவனிடத்தில் கண்ணியத்தையும் சங்கையையும் நிறைய மதிப்பையும் நிறைய நமக்கு நன்மையையும் பெற்றுத்தரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது.
அன்பானவர்களே, இமாம் அவுசாஇ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், பலகனி அன்னல் அமல ஃபீ யௌமின் ஐயாமி பில் ஐயாமில் அஷ்ரி, இந்த ஐயாமில் அஷ்ர் என்று சொல்லக்கூடிய 10 நாட்கள், இந்த 10 நாட்களில் செய்யக்கூடிய அமலுக்கு எந்த அளவுக்கு இறைவன் நன்மையை தருவான் என்றால் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், கஸ்வத்துன் ஃபீ சபீலில்லாஹி, ஒரு மனிதன் இந்த 10 நாட்களை கண்ணியப்படுத்தி சங்கை செய்து நல்லமல்கள் புரிந்து இந்த 10 நாட்களை நல்ல முறையில் கழித்தான் என்றால் அதனுடைய நன்மை எந்த அளவுக்கு என்றால், அல்லாஹ்வினுடைய பாதையில் ஒரு மனிதர் சென்று போரிடுகின்றார். கஸ்ஸியாமி நஹாரின், பகலெல்லாம் நோன்பு நோக்கின்றார். வயஹ்ருசு லயாலிஹா, இரவெல்லாம் அவர் நின்று வணங்குகின்றார். பகலெல்லாம் நோன்பு நோற்று இரவெல்லாம் நின்று வணங்கி இறைவனுடைய பாதையில் போர் புரிந்த நன்மையை இந்த 10 நாட்களில் நாம் செய்யக்கூடிய இந்த அமல்களுக்கு இறைவன் கொடுப்பான் என்று அவுசாஇ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் என்றால், இந்த 10 நாட்களை நாம் சாதாரணமாக கழித்து விடக்கூடாது. இந்த 10 நாட்களை இரவையும் பகலையும் ஒவ்வொரு நிமிடத்தையும் நான் நல்ல முறையில் நல்லமல்களில் கழிப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். இமாம் கௌசுல் ஆலம் முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், புண்ணியத்து தாலிபீன் என்ற கிதாபில் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை எழுதப்பட்டிருக்கின்றது. அவர்கள் சொல்கின்றார்கள், மன் அக்ரம ஹாதிஹில் ஐயாமில் அஷ்ர், யார் இந்த 10 நாட்களை கண்ணியப்படுத்தி அதில் நல்லமல்கள் புரிந்து இந்த 10 நாட்களை சங்கை செய்வாரோ அந்த மனிதருக்கு அக்கரமுகுல்லா, அல்லாஹு தஆலா கண்ணியப்படுத்துவான், சங்கை செய்வான். பி அஷ்ரி கராமாத்தின், 10 விதமான அற்புதங்களை கொடுத்து அல்லாஹு தஆலா அந்த மனிதனை கண்ணியப்படுத்துவான். ஒரு மனிதன் இந்த 10 நாட்களை கண்ணியப்படுத்தி நல்லமல்கள் புரிந்து நோன்பு வைத்து சதக்காக்கள் செஞ்சு தான தர்மங்கள் செஞ்சு நல்ல அமல்களை அதிகமாக செய்து இந்த 10 நாளை கண்ணியப்படுத்தினால் அல்லாஹு தஆலா அந்த மனிதனுக்கு 10 விதமான நிஅமத்துக்களை கொடுத்து அல்லாஹ் அந்த மனிதனை கண்ணியப்படுத்துவான். முதலாவதாக சொன்னார்கள், அல் பரக்கத்து ஃபீ உமரிஹி, அவருடைய ஆயுளை அல்லாஹ் பரக்கத்துடையதாக ஆக்குவான், நீண்ட ஆயுளை கொடுப்பான். முதலாவதாக பரக்கத்து ஃபீ உமரிஹி, அவருக்கு நீண்ட ஆயுள் கொடுக்கப்படும். அவருக்கு அல்லாஹு தஆலா அவருக்கு நல்ல நீண்ட வயதை அல்லாஹ் கொடுப்பான். இரண்டாவதாக சொன்னார்கள், வஸியாதத்து ஃபீ அல்லாஹு தஆலா அவருடைய செல்வத்தை அதிகப்படுத்தி தருவான், பொருள் செல்வத்தை அதிகப்படுத்தி தருவான். ஏழ்மையாக இருக்கக்கூடியவர்கள் இந்த 10 நாட்களை கண்ணியப்படுத்தி சங்கை செய்து நல்லமல்கள் புரிந்து நோன்பு நோற்று சதக்காக்கள் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹு தஆலா அதனுடைய பரக்கத்தினால் அவர்களை செல்வந்தர்களாக அல்லாஹு தஆலா ஆக்குவான். வல் ஹிஃப்து ஃபீ இயாலிஹி, அவர்களுடைய குடும்பத்தினர்களை அல்லாஹு தஆலா பாதுகாப்பான். பிள்ளைகளை, மனைவி மக்களை, தாய் தந்தைகளை அவர்களுக்கு வரக்கூடிய பலா முசீபத்துக்களை விட்டும் அல்லாஹு தஆலா பாதுகாப்பான். நான்காவதாக குறிப்பிடுகின்றார்கள், வத்தக்பீரு லிசய்யிஆத்திஹி, இந்த 10 நாட்களில் அவர் செய்யக்கூடிய அந்த நல்லமல்கள் அவருடைய பாவத்திற்கு பரிகாரமாக அது ஆகும், பாவத்திற்கு பரிகாரமாக ஆகும். அவர் செய்த நன்மையை அல்லாஹு தஆலா பன்மடங்காக அதை பெருகி கொடுப்பான். நன்மை, ஒரு நன்மை செய்தால் அதை பன்மடங்காக அல்லாஹ் அதை பெருக்கி கொடுப்பான். இன்னும் சொன்னார்கள், அவருடைய சக்கராத்துடைய அந்த நிலைமையை அல்லாஹு தஆலா அவருடைய மௌத்தை லேசாக்கி தருவான். அன்பானவர்களே, லேசான முறையில் சக்கராத் அவருக்கு ஏற்படும். அடுத்ததாக ஏழாவதாக சொன்னார்கள், கபரினுடைய அந்த இருட்டு, அந்த அறையில் அவர் படுத்திருக்கும் பொழுது அந்த இருட்டில் அவருக்கு வெளிச்சமாக இந்த அமல்கள் வந்து நிற்கும். ஒளியை அல்லாஹு தஆலா கபரில் அவர்களுக்கு கொடுப்பான், பிரகாசத்தை கொடுப்பான். அன்பானவர்களே, அடுத்து சொன்னார்கள், வத்தஸ்விகீது லிமீசானிஹி, அவருடைய நன்மையினுடைய அந்த தட்டை அல்லாஹு தஆலா கனமானதாக ஆக்குவான். இந்த 10 நாள் அவர் அமல் செஞ்சார், கண்ணியப்படுத்தினார். இந்த 10 நாளினுடைய அந்த அமல் அவருடைய நன்மையினுடைய தட்டை கனமானதாக ஆக்கும். கனமானதாக ஆனால் அவர் சொர்க்கம் சென்று விடுவார். அன்பானவர்களை, அடுத்து குறிப்பிட்டார்கள் கௌசுல் ஆலம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், வன் நஜாத் லி தரகாத்திஹி, அல்லாஹு தஆலா நரக வேதனையிலிருந்து அவர்களை பாதுகாப்பான், கபருடைய வேதனையிலிருந்து அவர்களை அல்லாஹு தஆலா பாதுகாப்பான். வஸ்ஸுஊத் அலா தரஜாத்திஹி, அவர்களை சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹ் கொடுப்பான். ஒரு சொர்க்கத்துல உயர்ந்த அந்தஸ்து. இந்த 10 நாளை நம்ம கண்ணியப்படுத்தினால் 10 விதமான அருளை அல்லாஹு தஆலா நமக்கு வழங்குகிறான் என்றால், நாம் இந்த 10 நாட்களை வீணான காரியங்களில் கழிப்பதை விட்டும் நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, இன்னும் சொல்லப்படுகிறது, இந்த 10 நாட்களில் நோன்பு நோற்பதும் ஒரு சிறந்த சுன்னத்தான அமலாக இருக்கிறது. தொடர்படியாக 10 நாள், 9 நாள், 10வது நாள் நமக்கு பெருநாள், அன்று நோன்பு நோற்கக்கூடாது. இந்த 9 நாட்கள் நோன்பு வைப்பது நபி அவர்களுடைய சுன்னத்.
ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உம்மஹாத்துல் முஃமினீன் அவர்கள் அறிவிக்கின்றார்கள், قالت أربع لمن يكن يدعوهن نبي صلى الله عليه وسلم. நான்கு விஷயத்தை நபி அவர்கள் வாழ்நாளில் என்றுமே விட்டதில்லை. நான்கு விஷயத்தை நபி அவர்கள் வாழ்நாளில் என்றுமே விட்டதில்லை. முதலாவதாக சொன்னார்கள், சியாமு யௌமி ஆஷூரா. ஆஷூரா முஹர்ரம் 10வது நாள் ஆஷூராவுடைய நோன்பை நபி அவர்கள் வாழ்நாளில் மதீனாவிற்கு சென்ற பிறகு தொடர்படியாக வைத்தார்கள். ஒவ்வொரு வருடமும் ஆஷூராவுடைய நோன்பை நபி அவர்கள் வைப்பார்கள். வல் அஷ்ரு, துல்ஹஜ் மாதத்தினுடைய அந்த 10 நாட்கள் 9 நாட்கள் தொடர்படியாக நபி அவர்கள் நோன்பு வைப்பார்கள் சொல்லப்படுகிறது. அதே போன்று சலாசத்து ஐயாமி மின் குல்லி ஷஹ்ரின், ஒவ்வொரு மாதமும் 3 நோன்பு, ஐயாமுல் பீல் என்று சொல்லக்கூடிய பிறை 13, 14, 15, இந்த 3 நோன்பையும் நபி அவர்கள் தொடர்படியாக வைப்பார்கள். வருட வருடம் மாத மாதம் அவர்கள் வைப்பார்கள். அடுத்து சொன்னார்கள், வரகஅத்தைனி கபுலல் ஃபஜ்ரி, ஃபஜ்ர் தொழுகைக்கு முன் சுன்னத்தான இந்த 2 ரக்அத்தை நபி அவர்கள் வாழ்நாளில் என்றுமே விட்டதில்லை. இந்த 4 காரியங்களை வாழ்க்கை நபி அவர்கள் விட்டதே இல்லை, தொடர்படியாக செய்திருக்கிறார்கள் என்றால் துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை 1இலிருந்து 9 நாளும் நபி அவர்கள் நோன்பு வைத்திருக்கின்றார்கள். இது சுன்னத்தான அமல். நபி அவர்கள் நோன்பு வைத்து இந்த நாளை கண்ணியப்படுத்தியிருக்கிறார்கள் என்றால் நாமும் இந்த நாளை நோன்பு வைத்து கண்ணியப்படுத்த வேண்டும். சுஇல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ் அன் சியாமி அரஃபா, அரஃபாவுடைய நோன்பினுடைய நன்மை என்ன? பிறை 9, துல்ஹஜ் மாதம் பிறை 9 அன்று ஹாஜிகள் எல்லாம் அரஃபா மைதானத்தில் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொண்டு பரட்ட தலையோடு அழுக்கு ஆடைகளோடு அங்கு நின்று அவர்கள் அழுது புலம்பி இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பை தேடிக் கொண்டிருப்பார்கள். புனிதமான அந்த அரப்பாவுடைய மைதானத்தில் ஹாஜிகள் எல்லாம் நின்று துஆ செய்யும் பொழுது அல்லாஹ் அவருடைய துஆக்களை எல்லாம் அங்கீகரிக்கின்றான். நாம் ஊரில் இருக்கக்கூடிய நாம் நோன்பு நோக்கப் போகின்றோம் அரப்பாவுடைய நாளில். இந்த நாளின் நோன்பினுடைய நன்மை என்ன தெரியுமா? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யுகப்பிரு ஸனத்தல் மாலியா வல் பாக்கியா. ஒரு வருடம் முன் செய்த அந்த பாவத்திற்கும் ஒரு வருடம் பின் செய்யக்கூடிய அந்த பாவத்திற்கும் அது பரிகாரமாக அந்த ஒரு நோன்பு ஆகிவிடுகிறது. ஒரே ஒரு நோன்பு என்னங்க, ஒரு வருடம் முன் செய்த பாவத்திற்கும் பரிகாரமாக, ஒரு வருடம் பின் செய்யக்கூடிய பாவத்திற்கும் பரிகாரமாக அந்த நோன்பு ஆகிவிடும் என்றால், ஒரு நாளில் நாம் நோன்பு வைப்பது 2 வருடத்தினுடைய பாவத்தை மன்னிப்பதற்கு காரணமாக ஆகின்றது. அன்பானவர்களே, இப்ப அரப்பாவுடைய நாளை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். இந்த 10 நாட்களையும் நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். இந்த 10 நாட்களை ஒவ்வொரு நொடியையும் நாம் வீணடித்து விடாமல், பாவமான காரியங்களில் கழித்து விடாமல், பாவமான சூழ்நிலைகளில் சென்று விடாமல் நல்ல அமல்களை அதிகமாக செய்வோம். நல்ல அமல்களில் அல்லாஹுவுக்கு மிக பிடித்தமான அமல் அல்லாஹ்வினுடைய அந்த குர்ஆனை ஓதுவது. யார் அல்லாஹ்வினுடைய குர்ஆனை ஓதுவார்களோ அல்லாஹ் ரசூலினுடைய பிரியத்தை பெறுகின்றார்கள். மன் அஹப்பல் குர்ஆன், யார் குர்ஆனை விரும்புவாரோ, வஹுவ யுஹிப்புல்லாஹு வ ரசூலு, அல்லாஹும் அவருடைய ரசூலும் அந்த மனிதனை விரும்புவார்கள். யார் குர்ஆனை விரும்புவார்களோ அவர்கள் குர்ஆனை அதிகமாக ஓதுவார்கள். இந்த நன்மையான காரியங்கள் இந்த 10 நாட்கள்ல குர்ஆனை நாம் ஓத வேண்டும். அடுத்ததாக இந்த 10 நாட்கள்ல தஸ்பீகை அதிகமாக செய்யணும். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை அதிகமாக ஓத சொன்னாங்க நபி அவர்கள். அல்ஹம்துலில்லாஹ் என்ற கலிமாவை அதிகமாக ஓத சொன்னார்கள். அல்லாஹ் அக்பர் என்ற கலிமாவை அதிகமாக ஓத சொன்னார்கள். இந்த நான்காம் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று சொல்லக்கூடிய இந்த நான்காம் கலிமா இருக்கின்றதே, இந்த கலிமாவை ஒரு மனிதர் ஒரு நாளில் 100 தடவை ஓதினால் அல்லாஹு தஆலா சில விஷயங்களை அந்த மனிதனுக்கு கொடுக்கின்றான். முதலாவதாக அல்லாஹு தஆலா யார் இந்த ஒரு மனிதர் இந்த நான்காம் கலிமாவை 100 தடவை சொல்வாரோ அவருக்கு 10 அடிமைகளை உரிமையிட்ட நன்மையை அவருக்கு அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றான், தருகின்றான். அடுத்து அல்லாஹு தஆலா வகுதிபத் லஹு மிஅத்த ஹஸனா, 10 விதமா 100 நன்மைகளை அவருக்கு அல்லாஹு தஆலா எழுதுகின்றான். 100 தடவை கலிமாவை சொன்னால் 100 நன்மைகள். அதே போன்று 100 தடவை இந்த கலிமாவை சொன்னால் 100 பாவங்கள் மன்னிக்கப்படும். அதே போன்று இந்த கலிமாவை யார் ஒரு நாளில் 100 தடவை குறிப்பிடுவாரோ சொல்வாரோ அவருக்கு அல்லாஹு தஆலா அடுத்த நாள் மாலை வரை அல்லாஹு தஆலா ஷைத்தானுடைய தீங்கை விட்டும் அந்த மனிதனை பாதுகாப்பான். அன்பானவர்களே, சின்ன சின்ன வார்த்தைகள் தான் பெரும் பெரும் நன்மையை நமக்கு பெற்றுத் தருகிறது. அதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் சுப்ஹானல்லாஹ் என்ற வார்த்தையை 33 தடவை சொல்வது, அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தையை 33 தடவை சொல்வது, அல்லாஹ் அக்பர் என்ற வார்த்தையை 33 ஒரு தடவை சேர்த்து 34 தடவை சொல்வது. அன்பானவர்களே, இதனுடைய நன்மை இருக்கின்றதே அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய ஒரு நன்மையை தருகிறது. இதை தொடர்ந்து ஓதி வருபவர் ஒரு காலும் நஷ்டவாளியாக ஆக மாட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஒரே ஒரு வார்த்தை தான், இரண்டே இரண்டு வார்த்தை, ஆனா நமக்கு பெரிய நன்மையை தரக்கூடியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கலிமத்தானி ஹபீபத்தானி அலல் லிசானி, இரண்டே இரண்டு வார்த்தை நாவில் மொழிவதற்கு லேசானது. வ சகீலத்தானி அலல் மீசான், நன்மையினுடைய தட்டை கணக்க செய்யக்கூடியது. அதே போல் நபி அவர்கள் சொன்னார்கள், ஹபீபத்தானி அலர் ரஹ்மான், அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமானது. இரண்டே இரண்டு வார்த்தை, இரண்டு வார்த்தை மீசான் தராச நமக்கு நன்மையை பெற்றுத்தரக்கூடியது, கனமாக்கக்கூடியது, மொழிவதற்கு லேசானது, இறைவனுடைய பொருத்தத்தை பெற்றுத்தரக்கூடியது. அதுதான் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம், சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். இந்த வார்த்தை அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான வார்த்தை. இதை இந்த 10 நாட்கள்ல நம்ம அதிகமாக சொல்லுவோம். அல்லாஹ் தஆலா நம்முடைய இந்த 10 நாட்களை, இறைவனுக்கு பிடித்தமான இந்த 10 நாட்களை நாம் நல்லமல்கள் அதிகமாக செய்து இறைவனிடத்தில் உயர்ந்த அந்தஸ்தையும் கண்ணியத்தையும் பெற்றவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.